தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Kollu chutney. கொள்ளு சட்னிக்கு நான் கொள்ளு கொஞ்சம் எடுத்திருக்கேன், பூண்டு கொஞ்சம், சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி. ஃபஸ்ட்டு கொள்ளை வந்து குக்கரில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு எட்டு விசில் வரைக்கும் விட்டுட்டு பார்ப்போம். கொள்ளு நல்லா வெந்துடுச்சு. நசுக்கி பார்த்திங்கன்னா நசுங்குது. இப்போது கொள்ளு எடுத்து வச்சுட்டு கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றின பிறகு சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு தக்காளியை நாலாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணக்கிட்டுங்க. நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இந்த வேக வச்ச கொள்ளையும் உள்ளே போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கும் போது ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கோங்க. வரமிளகாய் மறந்துட்டேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இப்போது கொஞ்ச நேரம் ஆற விடுவோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இதில் வந்து தேங்காய் பூ போடுறவங்க தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பூ வேண்டாம்னா அப்படி நீங்கள் அரைச்சிக்கலாம். உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. Kollu chutney ரெடி. நெய் ஊற்றி நான் தாளிச்சிருக்கேன். நன்றி.